நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சன்னிதானத்திற்கு ஒரு மனிதர் வருகிறார். அவருடைய ஒட்டகத்தை வெறுமனே விட்டுவிட்டு அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைத்து வந்துவிட்டேன் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அவர்கள் சொல்கிறார்கள், நீ முதலில் அதை கட்டிவிட்டு அல்லாஹ்விடத்திலே தவக்குல் செய் என்பதாக சொல்லிவிடுகின்றார்கள். இந்த ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் காரண காரியங்களை மீது எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை எடுத்து காட்டுகிறார்கள். ஒரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா கான ஜுன்ஹல் லைலி அவ் அம்சைதும் ஃபகுஃபு சிபியானகும் ஃபஇன்ன ஷயாத்தீன தன்தஷிரு ஹீனஇதின். இரவு நேரம் நெருங்குகின்ற பொழுது அல்லது மாலை ஆகின்ற பொழுது உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் வெளியே செல்லாமல் தடுத்துக் கொள்ளுங்கள், வீட்டுக்குள்ளே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். அதன் பிறகு ஒரு சில நேரம் கழிந்த பிறகு, சூரியன் மறைந்து ஒரு சில பொழுது கழிந்த பொழுது, கழிந்த பின்னால் அவர்களை அனுப்புங்கள், வெளிக்கு அனுப்புங்கள் என்பதை அனுமதிக்கின்றார்கள். அதோடு வகுலுக்குல் அபுவாப வதுகுருஸ்மல்லாஹி, உங்களுடைய வீடு வாசல்களை, வீட்டினுடைய கதவுகளை நீங்கள் மூடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு, ஃபைன்ன ஷைத்தான லா யஃப்தஹு பாபன் முகுலகன், அல்லாஹ்வின் பெயரை கொண்டு அடைக்கப்பட்ட கதவு ஷைத்தானுக்கு திறக்க முடியாது என்பதாக சொல்கிறார்கள். ஷைத்தான் அதை திறக்க முற்பட மாட்டான், திறக்க மாட்டான் என்பதாக சொல்கிறார்கள். வௌகு கிரபக்கும் வதுகுருஸ்மல்லாஹி, நீங்கள் வீட்டிலே பாவிக்கின்ற தண்ணீர் ஊற்றக்கூடிய அந்த பாத்திரங்களை அடைத்து விடுங்கள். வஹம்மிரு ஆனியத்துக்கும் வதுகுருஸ்மல்லாஹி, அதுவும் செய்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு திக்ரை செய்து பிஸ்மில்லாஹ் ஒன்றோ, ரப்பி அவுது பிக மின் ஹமதாத்தி ஷயாத்தீன் வ அவுது பிக ரப்பி அன் யஹ்துரூன் ஒன்றோ, ஏதோ ஒரு திக்ரை கொண்டு அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு அதை அடைத்து விடுங்கள் என்றும், பாத்திரங்கள் வீட்டில் திறந்து வைக்கப்படாமல் அதையும் ஏதாவது ஒரு வஸ்தை கொண்டு அடைத்து விடுங்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள்.